என்ன பார்க்க போகிறோம்னா Tamil Nadu Public Services Commission T N P S C Group Four examination வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருந்தாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இன்னையிலேருந்தே அப்ளை பண்ணியிருக்கலாம். மே மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எக்ஸாமினேஷன் வந்து பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம எதை படித்தா பாஸ் பண்ணுறது, எப்படி படித்தா பாஸ் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கால இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. Village officer, stenographer, forest guard, field assistant post, personal clerk post, இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான போஸ்ட்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க நோட்டிஃபிகேஷன். நம்ம இப்போ சிலபஸ் டீட்டெயில் பார்க்கலாங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் எக்ஸாமினேஷன் வந்து எப்படி நடக்க போகுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா Part A, Part B, Part C அப்படி மூணு இதாக பிரிச்சிருப்பாங்க. ஒரே டைம் தான் எக்ஸாமினேஷன் மூன்று மணி நேரம் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வந்து நூறு கொஸ்டின் நூற்றம்பது மார்க்கு நடத்தப்படுங்க. ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் வந்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், அதில் எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து எஸ்எஸ்எல்சியை பேஸ் பண்ணி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டியில் வந்து இருபத்தஞ்சி கொஸ்டின் கேட்கப்படும். டோட்டலாக வந்து பார்ட் பியும் பார்ட் சியும் சேர்த்து நூறு கொஸ்டினுங்க. மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா இருநூறு கொஸ்டின், முந்நூறு மார்க் இந்த எக்ஸாமினேஷன் நடத்தப்படும். ஒரு கொஸ்டின் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் வச்சு நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. மூன்று மணி நேரம் எக்ஸாமினேஷன் டூரேஷன், தொண்ணூறு மார்க் வந்து மினிமம் ஸ்கோராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓஎம்ஆர் சீட்டில் அதை நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க், அதாவது நூற்றி ஐம்பதுக்கு அறுபது மார்க் இருந்தால் மட்டும்தான் அந்த எக்ஸாமினேஷன் வந்து நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அந்த நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து அறுபது மார்க் எடுத்தால் மட்டும்தான் பார்ட் பி, பார்ட் சியில் எழுதுகிற மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனோட பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து தமிழ் பார்ட் ஏ அவங்களுடைய சிலபஸ் டீட்டெயில் நம்ம பார்க்கலாங்க. தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆ அலகு ஒன்றில் வந்து இலக்கணம் இருபத்தஞ்சி கேள்விகள் கேட்கப்படும். அதில் எழுத்து மற்றும் சொல். இலக்கண வயசில் பார்க்கும்போது எழுத்தில் வந்து பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழை, குறில், நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா வேர் சொல் அறிதல், வேர் சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம் வகை அறிதல், இந்த மாதிரிப்பட்ட இது. அலகு ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாகறிதல் அப்படி சொல்லிட்டு சொல்லகராதியில் வந்து உங்களுக்கு பதினஞ்சு கேள்விகள் கேட்கப்படும். சொல்லகராதின்னு பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய இது கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அலகு த்ரீயில் பார்த்தீங்கன்னா எழுத்து எழுதும் திறன் கேட்டிருப்பாங்க, பதினஞ்சு கேள்விகள் வந்து.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், தொடர் வகைகள், செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை பிழையை சரியாக தொடருதல், மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை, அம்மா வந்தது, அம்மா வந்தாள், அஃறிணை, மாடுகள் நனைந்தது, மாடுகள் நனைந்தன, இந்த மாதிரிப்பட்ட டீட்டெயில் கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அலகு ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா கலை சொற்களில் பத்து கேள்விகள் கேட்கப்படுங்க. பல்துறை சார்ந்த கலை சொற்கள், அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்து அறிந்திருக்க வேண்டும். உதாரணம் பார்த்தீங்கன்னா சர்ச் இன்ஜின் தேடு பொறி, வலசை மிக்ரேஷன், ஒவ்வாமை அலர்ஜி, மரபணு ஜீன், கடல் மைல் நியூ நேச்சுர நேச்சுக்கல் மைல் அப்படின்னு அந்த இதெல்லாம் டீட்டெயில் படிச்சுக்கணும். அலகு ஃபோர் பார்த்தீங்கன்னா வசித்தல், வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன். கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல், செய்தித்தாள், தலையங்கம், முகப்புச் செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள் இவரை வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன், உவமை தொடரின் பொருளறிதல், இந்த மாதிரிப்பட்ட டீட்டெயில் கேட்கப்படும். அலகு ஐந்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து கேள்விகள் கேட்கப்படும். எளிய மொழி பெயர்ப்பு, ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும். அதுக்குமே வந்து எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கே தெரியும். பென்ட்ரைவ், பிரிண்டர், கம்ப்யூட்டர், keyboard. ஆவணங்களின் தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்பு புரிந்து கொள்ளுதல், இந்த மாதிரிப்பட்ட டீட்டெயிலுக்கான கொஸ்டின் அஞ்சு மார்க் கேட்கப்படும். அதனைத் தொடர்ந்து அலகு ஏழில் பார்த்தீங்கன்னா இலக்கியம், தமிழ் அறிஞர்களின் தமிழ் தொண்டு பதினஞ்சு கேள்விகள் கேட்கப்படும். அதில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் தொடர்பான செய்திகள், ஒழுக்கமுடைமை, புறவுமுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், ஈகை, பெரியாரை புனைக்கோடல், வினை செயல்வகை, அவையஞ்சாமை, கண்ணோட்டம், அன்புடைமை, கல்வி, நடுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, பண்புடைமை, நட்பராய்தல், புறங்கூறாமை, அருளுடைமை, மேற்கோள்கள், அறநூல் தொடர்பான செய்திகள் வந்து அதில் அறிந்து கொள்ளப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேறு எப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் வந்து நூறு கொஸ்டின் கேட்கப்படுங்க. அதில் வந்து யூனிட் ஒன் பார்த்தீங்கன்னா கிராமர் போஸ்ட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி கொஸ்டின் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து யூனிட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் வந்து ஒக்காபுலரியில் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. யூனிட் த்ரீ பார்த்தீங்கன்னா ரைட்டிங் ஸ்கில்ஸில் வந்து பத்து கொஸ்டின் கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. யூனிட் ஃபோரில் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் டேர்ம்ஸில் வந்து பத்து கொஸ்டின் கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. யூனிட் ஃபைவ்ல வந்து ரீடிங் காம்ப்ரிஹென்ஷனில் வந்து இருபது கொஸ்டின் கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
யூனிட் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்லேஷனில் வந்து அஞ்சு கொஸ்டின் கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. யூனிட் செவனில் வந்து லிட்டரரி ஒர்க்ஸில் வந்து பதினஞ்சு கொஸ்டின் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. அதே இது உங்களுக்கு இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஒவ்வொன்று வைஸாக வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து இங்கிலீஷ் சம்மந்தப்பட்டது வந்து நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து உங்களுக்கு பார்ட் பி, அதனைத் தொடர்ந்து பார்ட் பியில் வந்து ரெண்டு இதாக பிரிச்சிருப்பாங்க, Part B, part C. Part பியில் வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் பொது அறிவில் வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த எழுபத்தஞ்சு கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா யூனிட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸில் வந்து அஞ்சு கொஸ்டினும், யூனிட் டூ ஜியோகிராஃபியில் வந்து அஞ்சு கொஸ்டினும், Unit three history culture of India Indian national மூவ்மெண்ட்டில் வந்து பத்து கொஸ்டினும், யூனிட் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோரில் பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிசி அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் கேட்கப்படுங்க. யூனிட் ஃபைவ் பார்த்தீங்கன்னா Indian economy and development and administration in தமிழ்நாட்டில் வந்து இருபது கொஸ்டின் கேட்கப்படுங்க. Nature of economy, five year plan model இந்த மாதிரிப்பட்ட இது வந்து கேட்கப்படுன்னு சொல்லியிருக்காங்க கொஸ்டின் வந்து. யூனிட் சிக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா history, culture, her heritage and socio political movements of தமிழ்நாட்டில் வந்து இருபது கொஸ்டின் வந்து கேட்கப்படுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு வரைக்கும் வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு சொசைட்டி, அது மட்டும் இல்லாமல் ரிலேட்டிவ் தமிழ் லிட்ரேட்டிவ் ஃப்ரம் சங்கி இந்த மாதிரிப்பட்ட டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட இதில் கொஸ்டின் வந்து உங்களுக்கு இதில் கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட வந்து உங்களுக்கு இதில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து பார்ட் சி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து இருபத்தஞ்சி கொஸ்டின் கேட்கப்படுங்க. அதில் யூனிட் ஒனில் வந்து ஆப்டிடியூடில் வந்து உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் கேட்கப்படுங்க. யூனிட் டூ ரீசனிங்கில் வந்து பத்து கொஸ்டின் கேட்கப்படுங்க. ரீசனிங்கில் பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங், பசில்ஸு, டைஸ் இந்த மாதிரிப்பட்டதில் வந்து கேட்கப்படுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த டீட்டெயில் தாங்க இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் சிலபஸில் வந்து general studies, aptitude and mental ability, general Tamil கொஸ்டினில் வந்து உங்களை டீட்டெயிலாக வந்து நம்ம கிளியராக வந்து எந்தெந்த தலைப்பில் உள்ளதோ அந்த தலைப்பை வந்து கொடுத்துருக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறோம். நீங்கள் கிளிக் பண்ணி எதெல்லாம் படிச்சணும்னு உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோவும் பண்ணி வச்சுக்கோங்க.